நிறுத்தி தர்றேன். அடுத்தது வந்து அரசியல்ல சில குழப்பங்கள் நடக்கும்,
அரசியல்.
குழப்பம் நடக்கும், பிரச்சனைன்றது உண்டாகும். அடுத்தது ம் சரி ம் அதன்படி ஒரு பேங்க் ஒன்று தீ பிடிக்கும்பா. பேங்க் ஒன்று தீ பிடிக்கும்.
கருப்பா, நீ தான் காப்பாற்றணும் கருப்பா.
அதால் சில மக்கள்கள் பாதிப்பு ஏற்படும். அது ஓரளவுக்கு நான் கருப்பசாமி காப்பாற்றி தர்றேன், காப்பாற்றி கொடுத்துட்றேன், நான் நிம்மதியாக வாழ வச்சு தர்றேன். அதன்படி தொழில் இல்லாத மக்களுக்கு இந்த ஆண்டு நான் கருப்பசாமி தொழில் அமைச்சு தர்றேன். ம் சரி. ம் வருமானத்தினால் சில மக்களுக்கு குழப்பம் ஏற்படும். நான் அத்தனையும் நான் கருப்பசாமி ஓரளவுக்கு காப்பாற்றி அமைச்சு தரேன்ப்பா. ஊருக்கு பேர் கூப்பிடலாமாப்பா?
ஆ, கூப்பிடலாம் சார்.
கூப்பிடலாம் சார்.
ஊருக்கு பேர் கூப்பிடலாமா?
ஆ, கூப்பிடலாம் சார்.
குழந்தை கூட நிலைமை சரியில்லைன்னு கேட்க வந்தது யாருப்பா? முதல் முறையாக வந்துக்கிறோம் ஆலயத்துக்கு, இதுதான் ஃபர்ஸ்டா. பெண் குழந்தை கூட நிலைமை சரியில்லை,
ஏ ஐ பெண் குழந்தை.
ஆ, அவங்க
பெண் குழந்தைக்கு உடல் நிலைமை சரியில்லை. ஆரம்பகம்
ஆரம்பம்.
போ. ஆ, நீயும் போ. நீயே நில்லு, நீயும் போ, நில்லு, நீயே நில்லு.
முதல் முறையாக வந்துக்கிறோம்ப்பா. கணவர் மனைவி வந்துக்கிறோம். கணவர் மனைவி கணவர் மனைவி இரண்டு பேர் வந்துக்கிறோம்.
ஆ, நீ தான், நீ தான்.
கருப்புசாமி நம்மளுக்கு கொஞ்சம் சில குழப்பங்கள் ஏற்படுது.
ம், ஊந்து கும்பிடு, ஊந்து கும்பிடு.
மெய்யம்பா? ம் மெய்யா? ம் காலைல விழு. அதன்படி நான் கருப்புசாமி உன்னோட கட்டணத்தை போய் பார்த்தேன்.
கிட்ட போ.
தள்ளி தள்ளி வா சார்.
போய் பார்க்கும்போது வந்து சில நேரத்தில் இருக்கும் புரியுதாம்பா?
நீ எதுவும் சொல்லாத.
போகாத இடம் இல்லை, யாராவது ஹாஸ்பிட்டல் இல்லை, எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு, எல்லா சாமியை கும்பிட்டு பார்த்தாச்சு. கருப்புசாமி இப்போதைக்கு சாமியும் கை கொடுக்கல, நம்மளுக்கு வைதிகமும் கை கொடுக்கல கருப்புசாமி. புரியுதாம்பா? இது ஒரு கஷ்டம் நினைச்சு பார்த்தால் வீட்லயும் அதிக அதிகமாக பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது கருப்புசாமி. இப்போதைக்கு வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கையில் பத்து ரூபாய் வருமானம் சேர மாட்டேங்குது கருப்புசாமி. அடுத்தது நான் யார்கிட்ட ஒரு நல்லபடியாக இருந்தாலும் மின்னு வரைக்கும் நல்லது, பின்னுக்கும் கெட்டையா மாறுறாங்க கருப்பசாமி. யாரை நம்புறது யாரை நம்பாத போறதுன்னு தெரியல. கை கட்டுறது வாய் கட்டாம கஷ்டப்பட்டு இருக்கிற கருப்பசாமி. இந்த பிரச்சனைன்றது தீருமா தீராதா, எங்கிட்டு போனாதான் நல்லதாகும்னு தெரியாம குழப்பம் பட்டதுனால மக்கள் சொன்னதுனால உன்னை நம்பி வந்துக்கிறேன் கருப்பசாமி கேட்க வந்துக்கிறேன். இப்போ வந்து உடல் பிரச்சனை சரிப்படுத்தி கொடுத்து, வீட்டு பிரச்சனை சரிப்படுத்தி கொடுத்து, உன்னோட அனைத்து பிரச்சனை நான் கருப்பசாமி சரிப்படுத்தி கொடுத்து, வீட்டுல பத்து ரூபாய் வருமானத்தை சேர வச்சு கொடுத்து, உன்னோட குழப்பத்தை கிளியர் பண்ணி அமுச்சு கொடுத்து, துணை காப்பாத்தி கொடுத்தால் போதுமாப்பா?
போதும் சார்.
மா நிம்மதியா வாழ வச்சு கொடுத்தால் போதுமா? இது மட்டும் அமுச்சு கொடுத்தால் போதுமா? வேற கேட்க வேண்டிய கணக்கு இருக்கா?
இல்லை, அவ்வளோதான், இதுதான், இது போதும், இது போதும்.
ம் அது படி நான் கருப்புசாமி அமுச்சு கொடுத்தா எனக்கு என்ன சேவை?
நீங்கள் என்ன கே என்னால் முடிஞ்சது செய்கிறேன், என்னால் முடிஞ்சது செய்கிறேன்.
அப்போ என்னோட மக்களுக்கு அன்னதானம் போடுறதுக்கு அரிசி மூட்டை ஒரு பாட்டில் எடுத்து வந்து கொடுப்பான்.
கண்டிப்பாக.
நான் கருப்புசாமி நிம்மதியாக காப்பாற்றி கொடுத்துறேன்.